சற்று முன் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய உடல்நலம் குறித்து மிக முக்கியமான தகவல்களை இப்போ அப்போலோ மருத்துவர்கள் பகிர்ந்திருக்காங்க. இந்த செய்தி வெளியாகி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வலையை ஏற்படுத்தியிருக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்னைக்கு திடீர்னு உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இந்த செய்தி வெளியாகி மக்கள் மத்தியிலையும் திமுக மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அண்ணன் மு க முத்தவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி திடீர்னு காலமானாங்க. அப்பவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டோட்டலாக உடஞ்சு போயிட்டாரு. அந்த இடத்துக்கு வந்த அவர் கண் கலங்கி கதறி அழுது பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்க்கறதுக்கு. இப்படி இருந்த இந்த நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு முக்கியமான அப்பாயின்மெண்ட் விஷயமா வெளியே போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படி போகும்போது அவருக்கு திடீர்னு லைட்டாக உடம்பு முடியாமல் போயிருக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடனடியாக தன்னுடைய பாடி கார்ட்ஸ் சொல்லிட்டு அவர் அங்கேருந்து நேராக எல்லா அப்பாயின்மெண்ட்டும் கேன்சல் செய்யப்பட்டு அப்போலோ மருத்துவமனையில் கொண்டு போய் அனுமதிச்சிருக்காங்க. அப்போலோ மருத்துவர்கள் அவரை சோதிச்சு பார்த்துட்டு அவரது உடல்நிலை அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் கவலைக்கிடமாக தான் இருக்குது, அவருக்கு முழுவதுமாக ரெஸ்ட் தேவை அப்படின்னு சொல்லி அவரை ஐசியூவில் சேர்த்துருக்காங்க. ஐசியூவில் சேர்த்தது மட்டும் இல்லாமல் அவருக்கு தொடர்ந்து பலவிதமான சிகிச்சைகளும் பலவிதமான செக்கப்பும் பண்ணிட்டு இருக்காங்களாம். அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடல்நிலையில் என்ன பிரச்சனை, இதுதான் எல்லாருடைய கேள்விக்குறியுமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் எலெக்ஷன் ஆரம்பிக்க போகுது. ஏன்னா அடுத்தது எலெக்ஷன் இருக்குது, இன்னும் ஆறு மாத காலம் தான் இருக்குது. அதுக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்பயே பல ஊர்களுக்கு நேரில் போய் அவருடைய பிரச்சாரத்தையும் தொடர்ந்துட்டு இருக்காரு. இது மாதிரி இந்த நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரொம்பவுமே பிஸியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் திடீர்னு உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதும் இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாட்கள் அவர் மருத்துவமனையில் தான் அனுமதிக்கப்பட்டு ஆகணும் அப்படின்னு மருத்துவர்கள் சொன்ன விஷயங்கள் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு எல்லாருமே பயந்து போயிருக்காங்க. திமுக தொண்டர்கள் எல்லாருமே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீடு மட்டும் இல்லாமல் அப்போலோ மருத்துவமனையை டோட்டலாகவே முற்றுகையிட்டிருக்காங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு என்ன பிரச்சனை, எதனால் அவர் இப்போ ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு, நார்மல் சிகிச்சைக்காக அவர் அனுமதிக்கப்படலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவரது உடல்நிலையில் ஏதோ பிரச்சனை இருக்கு. ஏற்கனவே அவருக்கு வயதும் அதிகமாயிடுச்சு. அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் இப்படி அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்னு எக்கச்சக்கமான தொண்டர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டிருக்காங்க. மருத்துவமனையில மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கான். அதோட மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவருக்கு இப்போ உடல்ல ஒரு சில பிரச்சனைகள் இருக்குதான், ஒரு சில பாகங்கள் செயலிழந்துட்டு இருக்கு. அதனால நாங்க அவருக்கு இப்போ ஒரு சில டெஸ்ட்லாம் எடுத்துட்டு இருக்கோம். அந்த டெஸ்ட்லாம் எடுத்து முடிச்சு அதோடைய ரிசல்ட் வந்தால் தான் அவருக்கு இப்போ என்ன பிரச்சனை தெரிய போயும். சாதாரணமாக சொல்லணும் அப்படின்னா இதயத்துக்கும் மூளைக்கும் செல்லக்கூடிய அந்த ரத்த ஓட்டம் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால தான் அவருக்கு திடீர்னு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கு. அவரால் இப்போதைக்கு எழுந்து கொஞ்சம் நடக்க முடியாது. ஸோ அவர் முழுவதுமாக பெட் ரெஸ்ட் தான் எடுத்தாகணும் அப்படின்னு அப்போலோ மருத்துவர்கள் மிக முக்கியமான தகவலை பகிர்ந்திருக்காங்க. இந்த செய்தி கேட்டு திமுக தொண்டர்கள், பொதுமக்கள் எல்லாருமே கண் கலங்கிட்டாங்க. ஸ்டாலினுடைய சொந்தக்காரங்க, அவங்களுடைய குடும்பத்தினர்கள் மட்டும் இல்லாமல் திமுக தொண்டர்கள் எல்லாரும் மருத்துவமனையை முற்றுகையிட்டிருக்காங்க. மற்ற மருத்துவமனையில மிகப்பெரிய ஒரு பரபரப்பும் அதிர்ச்சியும் ஏற்பட்டிருக்கு.